ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு குழந்தைகள் நாள் விழா, குழந்தைகள் தின விழா. இந்த தலைப்புகளுக்கான கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கட்டுரையில் இடம்பெற்றிருக்க தலைப்புகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகம், முன்னுரை, குழந்தைகள் மீது கொண்ட பற்று, குழந்தைகள் தினம் கொண்டாடும் முறை, முடிவுரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. மனிதருள் மாணிக்கமான ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். இவ்விழா இந்தியா முழுவதும் ஒவ்வொரு வருடமும் குழந்தைகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகள் மீது கொண்ட பற்று. பாரத நாட்டின் பிரதமராக திகழ்ந்த நேரு அவர்கள் குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். குழந்தைகளும் இவரை நேரு மாமா என்று அன்புடன் அழைப்பார்கள். எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் குழந்தைகளை கண்டதும் நேருவின் முகம் அன்று பூத்த ரோஜா மலர் போல மாறிவிடும். முகம் நிறைய ஆனந்தத்துடன் தன் பிரச்சனைகளை மறந்து குழந்தைகளிடம் உரையாட ஆரம்பித்து விடுவார் ஜவஹர்லால் நேரு. எனவே தன் பிறந்த நாளாகிய நவம்பர் 14ஆம் தேதியை குழந்தைகள் தினமாக கொண்டாடச் செய்தார். குழந்தைகள் தினம் கொண்டாடும் முறை. பள்ளியில் நேரு அவர்களின் படம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மேடையில் வைக்கப்பட்டிருக்கும். மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், மாறுவேட போட்டிகள் போன்றவை நடைபெறும். பாடல்கள், ஆடல்கள் என்று கலகலப்பாக குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் உலா வருவார்கள். விழா முடிவில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு விழாவின் தலைவர் பரிசுகளை வழங்குவார். பின் குழந்தைகளை பாராட்டியும் நேருவை பற்றி விளக்கமாகவும் உரைகளை நிகழ்த்துவார்கள். விழாவின் முடிவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்படும். முடிவுரை. வருங்காலம் சிறப்புடன் அமைய நேரு போன்றவர்களின் வாழ்க்கை வரலாறை மாணவர்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். நேருவிடம் இருந்த நேர்மை, அறிவு, அன்பு, எதையும் எதிர்கொள்ளும் மனதைரியம் போன்றவற்றை மாணவர்கள் பின்பற்ற வேண்டும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Meenaloshini அப்படிங்கிற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting our channel. Thank you.